ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு தாயார் அடிக்கடி எருசலேமின் ஆலயம் நான் வாஞ்சித்த வீடதே என்னும் பாடலை அடிக்கடி பாடிக்கொண்டிருப்பார்கள். அதை கேட்டு கேட்டு அவர்களுடைய சிறிய மகன் அந்த பாட்டின் வார்த்தைகளை மனப்பாடமாய் கற்று வைத்திருந்தான். அந்த தாயார் அவனது சிறு வயதிலேயே மரித்து போனதால் அவன் வாலிபனான போது அவன் வேண்டாத நண்பர்களோடு சேர்ந்து தன் வாழ்வை கெடுத்து குடி, போதை மருந்துகள் போன்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி உயிர் போகும் நிலையில் ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டான். அப்போது அவனுக்கு மருந்து கொடுக்க வந்த ஒரு மருத்துவச்சி தான் சிறுவயதில் கேட்ட அதே பாடலை மெதுவாக பாடிக்கொண்டு தன் வேலையை செய்து கொண்டிருந்தாள். அதை கேட்ட அந்த வாலிபனுக்கு பழைய நினைவுகள் வரத் தொடங்கின. தன் தாயின் ஞாபகம் வந்து அவன் கண்களில் கண்ணீர் வரத் தொடங்கியது. அந்த நர்ஸிடம், தயவு செய்து அந்த பாடலை எனக்காக பாடுங்கள், என் தாயார் என் சிறு வயதில் பாடுவார்கள் என்று கேட்டுக்கொண்டான். அவள் பாட ஆரம்பித்த போது அந்த வாலிபனின் இருதயத்தில் அப்பாடல் கிரியை செய்ய ஆரம்பித்தது. அவனுடைய கல்லான இருதயம் உடைந்து அவனை பார்க்க வந்த போதகரிடம் தன் வாழ்வை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்து அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்நாளில் தானே மரித்து போனான். ஆம், நாம் பாடும் பாடல்கள் கூட ஒருவேளை மற்றவர்களை தொடலாம். சமீபத்தில் மைக்கேல் ஜாக்சன் மரித்த போது அந்த கலைஞனுடைய இசையில் எத்தனை பேர் அடிமையாயிருந்தார்கள். ஆனால் நாமோ நம்முடைய இருதயத்தில் எப்போதும் கர்த்தரை துதிக்கிற கீதத்தை தொனித்துக் கொண்டே இருக்க செய்ய வேண்டும். நீதிமான்களின் கூடாரங்களில் இரட்சிப்பின் கெம்பீர சத்தம் உண்டு என்று சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினைந்தில் வாசிக்கிறோம் அல்லவா?